அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய கதைகள் ஆ முத்துலிங்கம் அவர்களுடைய கதைகள் தான். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை மூன்று குருட்டு எலி. இந்த கதை வந்து எதை பற்றியான கதை அப்படின்னா, நம்ம நிறைய பாடல்கள் ஆங்கிலத்தில் வந்து ரைம்ஸ் அப்படின்னு குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லித்தரோம். அர்த்தமே புரியாமல் குழந்தைகளும் அதை பாடி ரசிப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கருத்துக்களை பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. நம்ம நாட்டில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் மழை பெய்வதே கஷ்டம். ஆனால் நாம் இங்கே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற ரைம்ஸ் என்ன அப்படின்னா, ரெயின் ரெயின் கோயவே பாடல். ஆனால் நம்மளுடைய இதுக்கு நம்ம வந்து ரெயினை வான் தானே கூப்பிடணும். அப்போ நமக்கு ஒவ்வாத கருத்துக்களை ஆங்கில பாடல்கள் மூலமாக எப்படி வந்து குழந்தைகளுக்கு நம்ம சொல்லித்தரோம் அப்படிங்கிறத ரொம்ப நகைச்சுவையாக இந்த கதையில் வெளிப்படுத்தியிருப்பார். அந்த கதை மூன்று குருட்டு எலி. அது ஒரு பனிக்காலம். பனிக்காலம் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அப்படி ஒரு பனிக்காலத்தில் இரவு நேரத்தில் ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருக்கு. நண்பர் ஒருவர் தமிழ் மழலை பாடல்கள் புத்தகம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது எனக்கு தெரியலை. மனைவியை கூப்பிட்டு கேட்டேன். எல்லாமே தெரிஞ்சு அவங்களுக்குமே அதை பற்றி தெரியலை. அடுத்த நாள் நாங்கள் மூணு பேருமா கனடாவோட கடைகளில் ஏறி ஏறி இறங்குறோம். ஆங்கிலத்தில் நர்சரி ரைம்ஸ் இருந்துச்சு, ஆனால் தமிழில் அப்படி ஒன்றுமே இல்லை அப்படின்னு கையை விரிச்சிட்டாங்க. உடனே தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு மிகப்பெரிய நண்பர் இருந்தார். அவர் பெரிய எழுத்தாளரும் கூட. அவருடைய பெயர் பாவண்ணன். அவர்கிட்ட விசாரித்து எழுதின அவர் அவரே இயற்றிய இருபது குழந்தை பாடல்களை எனக்கு அனுப்பி வச்சார். ரொம்ப ரொம்ப அருமையான பாடல்கள். நண்பரும் மனைவியும் இந்த பாடல்களுக்கு அவங்களாவே மெட்டமைச்சு பாடினாங்க. இளையராஜாவே பொறாமைப்படுற அளவுக்கு மெட்டுகள். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்களோட மெட்டு அவங்களுக்கே மறந்து போயிடும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மெட்டில் பாட்டுகள் வெளிவந்துச்சு. இதை தாங்க முடியாத குழந்தை இவங்க தமிழ் பாடல் புத்தகத்தை தூக்குன உடனே அப்படியே சுருண்டு போய் தூங்கிரும். இப்படி எங்களுடைய தமிழ் மழலை பாடல்கள் வேட்டை தோல்வியில் முடிஞ்சிச்சு. என்னுடைய மச்சான் ஒருத்தர் அமெரிக்காவில் மேரிலாண்ட் பகுதியில் வசிக்கிறாரு. அவர் பல்வைத்தியர். அவருடைய மனைவியும் பல்வைத்தியர். அந்த நகரத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பற்களையும் சமமாக பங்கு போட்டு வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை, நல்லா தளர் நடை பருவம். அவ பேரு பிரியா. இவ பார்த்தீங்க அப்படின்னா இவளுக்கு தலைமயிர் வந்து பின்னுக்கு குறைஞ்சு முன்னுக்கு கூடி இருக்கிறதுனால இவளோட அம்மா குழந்தைய தன்னுடைய தொடைகளுக்கு நடுவில் இறுக்கி பிடிச்சு வச்சுக்கிட்டு நீண்ட நேரம் தலைவாருவார். அப்போ பிரியாவுக்கு போக்கு காட்டுறதுக்காக நர்சரி ரைம்ஸ் பாட்டு பாடுவார். அப்போ பிடிச்சி குழந்தைய அப்படி இப்படின்னு திருப்புவார். பூமி உருண்டு மறுபக்கம் போனா கூட இவர் விடமாட்டாரு. தலையும் வாருவார், ரைம்ஸும் பாடுவார். பிரியாவோட புத்தகத்தில் கொடுத்திருந்த பாடல்களை எல்லாம் வாங்கி நான் பார்த்தேன். அது எனக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு.
எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் பிரபலமான ஒரு குழந்தை பாடல் ஒன்று இருந்துச்சு. அதைத்தான் முழு ஊருமே வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த பாட்டு என்னன்னா உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். அம்மா சுட்ட தோசை, அப்பா முறுக்கிய மீசை, தின்ன தின்ன ஆசை, விளக்கு மாத்து பூசை. இப்படியான பாடல்களில் ஓசை நயம்தான் முக்கியம், கருத்து அல்ல அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஆங்கில பாடல்களை பார்த்த பின்னாடி சுத்தமாக என்னுடைய அபிப்பிராயமே மாறிப்போச்சு. அந்த புத்தகத்தில் இருந்த முதல் பாடல் த்ரீ பிளைண்ட் மைஸ், மூன்று குருட்டு எலி. அதை பார்த்தீங்கன்னா, மூன்று குருட்டு எலி ஓடுவதை பார், கமக்காரன் பொண்டாட்டி பின்னால் அவள் கத்தியை எடுத்து வாளை வெட்டினாள் அப்படின்னு அந்த பாட்டு போச்சான். எலிகளோ குருட்டு எலிக, அது ஏன் கமக்காரன் பொண்டாட்டி பின்னாடி ஓடுச்சு? அது எப்படி சாத்தியம்? அதுவாவது போகட்டும், அதுக்கு தண்டனை வாளை வெட்டுறதா? கேட்கவே ஒரு மாதிரி இருக்கே. சரி விடு, நான் அடுத்த பாடலுக்கு தாவினேன். அந்த பாடல் Peter Peter pumpkin eater. Peter Peter பூசணிக்காய் சாப்பாட்டுக்காரன், பொண்டாட்டி ஒருத்தியை வாங்கினான், கட்டுப்படியாகவில்லை, ஆகவே பூசணிக்காய் ஓட்டுக்குள் அவளை பூட்டி வைத்தான். பொண்டாட்டி அந்த காலத்திலிருந்தே கட்டுப்படியாகல போல, அதுல கருத்து வேற்றுமையே கிடையாது. ஆனா இந்த சின்ன வயசுலயே பிள்ளைகளுக்கு இதை சொல்லித்தர வேண்டுமா? சரி விடு, அடுத்த பாட்டுக்கு போவோம் அப்படின்னு அடுத்த பாடலுக்கு போறேன். ராக்க பை பேபி அப்படின்னு அந்த பாடல் தொடங்குது. இந்த பாட்டிலையாவது ஏதாவது நல்ல விஷயம் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தேன். அதுவோ குழந்தைங்களுக்கு பயம் காட்டுற பாடலா அமைஞ்சிருந்தது. காற்றடித்தால் கொப்பு முறியும், கொப்பு முறிந்தால் தொட்டிலும் பிள்ளையும் கீழே விழும். ஆஹா, இதுதான் இப்படி இருக்கேன்னு இன்னொரு பாட்டுக்கு போனா அது sing a song of six pence அப்படிங்கிறது. அந்த பாட்டில் கூசாம இருபத்தி நாலு கருப்பு பட்சிகளை அப்பத்துல போட்டு பொசுக்கு அப்படின்னு வருது. இந்த இடத்துல சிறுவர் சிறுமியெல்லாம் கைகளை தட்டிட்டு ஆரவாரமா குதிப்பாங்க. அப்படித்தான் அந்த புத்தகத்துல படமும் போட்டிருந்துச்சு. இது என்னடா வம்பா போச்சு, அடுத்த பாடலை பார்க்கலான்னு போனா அதுல பாடும்போது ரொம்பவே உற்சாகம் தரும். அந்த பாடல் என்னன்னா கூசி கூசி கேண்டர் அப்படின்னு தொடங்குற பாடல். மேல் மாடிப்படியில் ஒரு கிழவனை கண்டேன், அவன் தோத்திரம் சொல்லவில்லை, அவன் இடது காலை பிடித்து சுழற்றி கீழ்மாடிக்கு எறிந்தேன். இந்த குழந்தை பாடல்ல தோத்திரம் சொல்லாத கிழவர்களுக்கு எல்லாமே ஆபத்து இருந்துச்சு. அந்த புத்தகத்தில் இருக்கிற பதினஞ்சு பாடல்கள் அஞ்சு இப்படித்தான் இருந்துச்சு. மீதி பத்தி சொல்லவே வேண்டாம். என்னுடைய மச்சான் சொன்னாரு, ஓசை நயத்துக்காக எழுதும் பாடல்கள்ல கருத்தை எல்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு. நான் சொன்னேன், ஆமா, எலிவாளை வெட்டுறதுல இருந்து பட்சிகளை சுடுவதில இருந்து மனைவியை அடைத்து வைக்கிறதுல இருந்து கிழவனை சுழற்றி எறிவது வர இது இருக்கக்கூடிய எல்லா பாடல்களையும் மெல்ல மெல்ல வன்முறை பரவுது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருக்கு சின்ன சின்ன வாக்குவாதம் வருது. பெருசா சண்டைன்னு சொல்ல முடியாது. அந்த இறுக்கத்தை தவிர்க்கிறதுக்காக என் மச்சா கிழக்கு பக்கம் பார்த்து புன்னகைக்கிறாரு. நானும் சளைக்காம மேற்கு பக்கம் பார்த்து புன்னகைச்சேன். எங்க ரெண்டு பேரோட புன்னைகளும் சந்திக்கவே இல்லை. எங்க சம சமரசத்துக்கான காரணம் வெகு சீக்கிரமே கனடாவிலிருந்து வந்துச்சு. நண்பர் ஒருவர் மச்சானுக்கு மழலை பாடல்கள் குறுந்தகடு ஒன்றை பரிசா அனுப்பிச்சிருந்தாரு. ரொம்ப அழகா இசையமைத்த பாடல்கள். குரு அரவிந்தன் தயாரிப்புல முல்லையூர் பாஸ்கரன் இசையமைத்த பாடல்கள். எல்லா பாடல்களுமே ரொம்ப அழகான கருத்தோடு இயற்றப்பட்டிருந்தது. சின்ன குழந்தைங்களுக்கு ஏற்ற எளிய இனிய மெட்டுக்கள். சின்ன சின்ன பூனை அப்படிங்கிற ஒரு பாட்டு பூனையை பத்தி சொல்லுது. குழந்தைங்களா சேர்ந்து பாடும் இந்த பாடல் கேட்குற எந்த குழந்தைக்குமே, ஏன் நமக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். அதில் இன்னொரு பாடல் அணிலும் ஆடும் அ ஆ என் அப்படின்னு ஒரு பாட்டு. இது ரொம்ப நல்ல இசையமைப்பு கொண்டது. இதுல தமிழ் உயிரெழுத்துக்கள் எல்லாம் ரொம்ப ஒழுங்காக வரும். இன்னொரு பாடல்ல வாரத்தில் உள்ள நாட்களையும் வருடத்தில் உள்ள மாதங்களையும் சொல்லுது. இந்த பாடல்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு பாடுறதுக்கும் இனிமையா இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பாட்டும் கூட, நல்ல கருத்தையும் வலியுறுத்துது. இதுல இந்த இசைத்தட்டுல என்னை ரொம்ப கவர்ந்த ஒரு சிறந்த பாட்டு அப்படின்னா, குவா குவா வாத்து நீ எங்கே போனாய் நேத்து, பார்த்து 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 கண்ணும் பூத்து போச்சு. இந்த பாட்டு வரும்போதெல்லாம் மச்சானோட பொண்ணு பிரியா கைகளை பயங்கரமா தட்டு தட்டிட்டு அவளுடைய பின்பக்கத்தை பெண்டுலம் போல ஆட்டி அவ்வளவு அழகா ரசிப்பா. அவளோட சந்தோஷத்தை சொல்லவே முடியாது. அந்த பாட்டை கேட்டா அப்படியே முழு உடம்பும் குலுங்க கலகல கலகலன்னு சிரிப்பா. மச்சான் சொன்னாரு, இந்த பாடலை மாத்திரமே பிரியா ஒரு நூறு முறையாவது கேட்டு ரசிச்சிருப்பா அப்படின்னு. இசைத்தட்டோட இறுதியில கனடாவோட தேசிய கீதம் ஆங்கில மெட்டுக்கு ஒரு வித பழுதும் இல்லாம தமிழ்ல செய்யப்பட்டிருந்துச்சு. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அது மாதிரி தான் ஆங்கில மழலை சந்தங்கள் கருத்துக்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, அதுல மறைஞ்சிருக்கக்கூடிய வன்முறையை மறுப்பதற்கே இல்லை. அதுக்கு மாறா இந்த இசைத்தட்டில் இருக்கக்கூடிய இனிமையான தமிழ் பாடல்கள் மனதையும் கவரக்கூடிய இசையோட கருத்துக்களோட ரொம்ப அழகாகவே இருக்கு. இது அப்படியே சொல்லிட்டு அவர் சொல்றாரு, மழலை பாடல்கள் குறுந்தகடு, இதை கேட்கிற குழந்தைகள் இசையமைத்தவரையும் பாடியவர்களையும் மழலை உலகம் என்னைக்குமே நினைவில் வைச்சிருக்கோம். அமெரிக்க மச்சானுக்கு இந்த குறுந்தகடு பரிசா கிடைச்சது. இதை கனடாவில் வாங்கியதா அவங்க சொன்னாங்க. ஒரு மழலையருக்கு இதை விட சிறந்த பரிசு வேற என்ன? அப்போ கனடாவில் கடகடையா நாங்கள் மூணு பேர் மெனக்கெட்டு ஏறி இறங்கியதை நினச்சி பார்த்தேன். எங்க கண்ணுக்கு மாட்டவே இல்லையே. சில வேளைகளில் கண்கள் திறந்திருந்தாலும் கூட அவை காட்சியை காண்பதில்லை அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாரு. ரொம்ப அழகா நகைச்சுவையோட யதார்த்தத்தை இந்த கதையில் சொல்லியிருக்காரு. கனி இருக்க காய் கவர்ந்தற்று. ரொம்ப அழகான நம்முடைய பாடல்கள் இருக்கும் பொழுது நாம் அப் நமக்கு முற்றிலும் பொருந்தாத ரைம்ஸ் சொல்லி கொடுத்து குழந்தைகளுக்கு அதன் கருத்தைய சொல்கிறதில்ல அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த கதையின் மூலமாக சொல்லியிருக்காரு. அவருடைய ஒவ்வொரு கதைகளும் ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்தக்கூடியதாகவும் கருத்தாழம் மிக்கதாகவும் திரும்ப ஒரு முறை வாசிக்கும் போது வேறொரு கோணத்தை நமக்கு உணர்த்துவதாகவும் இருக்கும். கட்டாயம் முத்துலிங்கம் அவர்களுடைய கதையை வாசித்து பாருங்கள். மீண்டும் அடு அடுத்த வாரம் வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.